வணக்கம். செய்திச் சுருக்கம்.
கேட்கும் தொகுதிகளை கொடுக்க ஸ்டாலின் போட்ட கண்டிஷன். திமுக கூட்டணியில் எந்த கட்சிகள் எத்தனை தொகுதியில் போட்டியிடுவது என்பதற்கான தொகுதி பங்கீடு உறுதியாகிவிட்டது. ஆனால் எந்தெந்த தொகுதிகள் யாருக்கு என்பதை முடிவு செய்வதற்கான பேச்சு இன்னும் நடக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை, திண்டுக்கல், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திருப்பூர், நாகை என அறிவித்துள்ளனர். காங்கிரசுக்கு ஒதுக்கிய 10 தொகுதிகளில் திருவள்ளூர், திருச்சி, ஆரணி, கரூர் ஆகிய 4 தொகுதிகளில் வேட்பாளர்களை மாற்றினால்தான் அதை தர முடியும் என திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்கிறார். காரணம், அந்த 4 தொகுதிகளிலும் காங்கிரஸ் யாரை நிறுத்த விரும்புகிறதோ அந்த பிரமுகர்களால் வெற்றி பெற முடியாது என திமுக நினைக்கிறது. வாக்காளர்களிடம் நடத்திய கருப்பு கேட்பு மூலம் இதை தெரிந்து கொண்டதாக சொல்கிறது. ஆனால் வேட்பாளர்களை மாற்ற காங்கிரஸ் விரும்பவில்லை. இதனால் பல சுற்று பேச்சுவார்த்தை நடத்தியும் முடிவு கிடைக்காமல் இழுபறி நீடிக்கிறது. வேட்பாளர்களை மாற்றுவதா அல்லது திமுக தரும் தொகுதிகளை பெறுவதா என்பது பற்றி விவாதிக்க காங்கிரஸ் தேர்தல் பணிக்குழு கூட்டம் தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் சத்தியமூர்த்தி பவனில் இன்று கூடுகிறது. திருச்சி தொகுதியில் 5,50,000 ஓட்டு வித்தியாசத்தில் திருநாவுக்கரசர் வெற்றி பெற்றுள்ளார். ராஜீவ் கொலையாளிகள் விடுதலையை நியாயப்படுத்தும் மதிமுகவுக்கு அந்த தொகுதியை எப்படி தாரை வார்க்க முடியும் என காங்கிரஸ் நிர்வாகிகள் கேட்கின்றனர். ஆரணிக்கு பதிலாக கடலூர் தருவதாக திமுக தரப்பில் சொல்கின்றனர். நாங்கள் அரக்கோணத்தை கேட்கிறோம், கரூருக்கு பதிலாக தென்காசியை கேட்கிறோம். எதற்கும் திமுக சம்மதிக்கவில்லை. இருந்தாலும் எங்கள் கட்சியின் டெல்லி மேலிடம் திமுக தலைமையிடம் உரிய முறையில் பேசி நாங்கள் விரும்பும் தொகுதிகளை வாங்கிக் கொடுக்கும். இன்று இரவுக்குள் எந்தெந்த தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிடும் என்பது குறித்த ஒப்பந்தம் கையெழுத்தாகிவிடும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர்கள் கூறினர்.
கட்டட விதிகளில் திருத்தம், தமிழக அரசு உத்தரவு. தமிழக அரசின் ஒருங்கிணைந்த கட்டட விதிகளின் அடிப்படையில் தற்பொழுது அனுமதி வழங்கப்படுகிறது. கட்டி முடிக்கப்பட்ட கட்டடத்துக்கு பணிமுடிப்பு சான்றிதழ் பெற்றால்தான் மின்சாரம், குடிநீர், கழிவுநீர் இணைப்புகளை பெற முடியும். இந்த விதிகளை திருத்த கட்டுமான நிறுவனங்கள் கோரிக்கை விடுத்தது. இது தவிர அதிக உயரமில்லாத அடுக்குமாடி வீட்டின் உயரத்தை 12 மீட்டரில் இருந்து 14 மீட்டராக உயர்த்த வேண்டும் என கேட்டுக்கொண்டது. இந்நிலையில் கட்டட விதிகளில் திருத்தம் செய்து அரசிதழில் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஏற்கனவே 3 வீடுகள் அல்லது 750 சதுர மீட்டர் என்றிருந்ததை அதிகபட்சம் 8 வீடுகள் அல்லது 750 சதுர மீட்டர் என திருத்தம் செய்துள்ளது. அதிகபட்சம் 8 வீடுகள் அல்லது 750 சதுர மீட்டருக்குள் உள்ள கட்டடங்களுக்கு பணி முடிப்பு சான்றிதழ் பெற அவசியம் இல்லை. இதன் மூலம் எளிதாக மின்சாரம், குடிநீர், கழிவுநீர் இணைப்புகளை பெற இயலும். அதேபோல் கட்டிடத்தின் அதிகபட்ச உயரம் 12 மீட்டரில் இருந்து 14 மீட்டராக உயர்த்தியுள்ளது.
மாலத்தீவிலிருந்து வெளியேறும் இந்திய ராணுவம்.
இந்திய பெருங்கடலில் பல குட்டி தீவுகளை உள்ளடக்கிய நாடு மாலத்தீவு. 2023 இறுதியில் இந்நாட்டின் அதிபராக பொறுப்பேற்ற முகமது முய்சு சீன ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்க துவங்கினார். மாலத்தீவுகளில் இந்தியா பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தி வந்த நிலையில் ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்தே முய்சுவின் பேச்சும் செயலும் இந்தியாவுக்கு எதிராகவும் சீனாவுக்கு ஆதரவாகவும் இருந்தது. எனினும் இந்தியா அதை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. இந்நிலையில் நம் நாட்டின் லட்சத்தீவுகளுக்கு சென்ற பிரதமர் மோடி அதன் அழகை படம் பிடித்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றினார். அது நம் நாட்டு சுற்றுலா பயணியர் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. அதிக பணம் செலவழித்து வெளிநாடான மாலத்தீவு செல்வதற்கு பதில் நம் நாட்டிலேயே உள்ள லட்சத்தீவுகளுக்கு சென்றால் என்ன என பலரும் சமூக வலைதளங்களில் கருத்து பகிர்ந்தனர். சுற்றுலா வருமானத்தை மட்டுமே நம்பியுள்ள மாலத்தீவுகளுக்கு இது எரிச்சலை ஊட்டியது. அந்நாட்டு அமைச்சர்கள் மோடிக்கு எதிராக கருத்து பதிவிட்டனர். பின் அவர்கள் மீது அந்நாட்டு அரசு பேரளவுக்கு நடவடிக்கை எடுத்தது. எனினும் அதிபர் முய்சு தன் சீன ஆதரவு நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளவில்லை. இன்னும் தீவிரமாக வெளிப்படுத்தினார். சீன அதிபரை தொடர்பு கொண்ட முய்சு மாலத்தீவுகளுக்கு அதிக எண்ணிக்கையில் சீனர்களை சுற்றுலாவுக்கு அனுப்பும்படி அழைப்பு விடுத்தார். கடலோர பாதுகாப்பு, கடல் நீர் ஆராய்ச்சி உள்ள பல்வேறு காரணங்களுக்காக மாலத்தீவில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள இந்திய படைகளை திரும்பப் பெற வேண்டும் என முய்சு அறிவித்தார். மாலத்தீவு இந்தியா இடையே நிலவிய நல்லுறவில் பெரிய விரிசல் ஏற்பட்டது. மாலத்தீவை ஒட்டிய இந்திய பெருங்கடலில் இந்தியாவின் கடல்சார் ஆராய்ச்சிக்கான ஒப்பந்தத்தை புதுப்பிக்கப் போவதில்லை என முய்சு அறிவித்தார். மாலத்தீவில் உள்ள 3 விமான தளங்களில் இந்திய வீரர்கள் முகாமிட்டுள்ளனர். அவர்களில் ஒரு விமான தளத்தில் இருந்து இந்திய வீரர்கள் முற்றிலும் வெளியேற வேண்டும் என முய்சு கூறினார். மீதமுள்ள 2 விமான தளங்களில் உள்ள இந்திய வீரர்கள் மே 10ஆம் தேதிக்குள் வெளியேற வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்தியாவுடன் இதற்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு பார்லியில் முய்சு பேசினார். மேலும் மாலத்தீவு விவகாரத்தில் இனி எந்த நாட்டின் தலையீட்டையும் ஏற்க முடியாது என பகிரங்கமாக கருத்து தெரிவித்தார். இதையடுத்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு உத்தரவுப்படி மாலத்தீவுகளில் இருந்து இந்திய படை மெல்ல மெல்ல வெளியேற துவங்கிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய படைகள் வெளியேறியதும் அங்கு சீன படைகள் ஊடுருவி முதலீடுகள் என்ற பெயரில் மாலத்தீவுகளுக்கு கடன் வழங்கி அந்நாட்டை முற்றிலும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர சீனா முயல்வதாக சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்திய பெருங்கடல் பகுதியில் சீனா தன் ஆதிக்கத்தை செலுத்த மாலத்தீவுகளை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைக்க இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே சீனாவிடம் கடன் வாங்கிய பாகிஸ்தான் கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறது. சீனாவிடம் கடன்பட்ட இலங்கை அரசு திவாலாகும் நிலைக்கு தள்ளப்பட்டது. அப்படி இருக்கையில் வெறும் சுற்றுலா வருமானத்தை மட்டுமே நம்பியுள்ள மாலத்தீவுகள் சீனாவின் மாய வலையில் சிக்கும் காலம் நெருங்கிவிட்டதாகவும் சர்வதேச அரசியல் நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
பாஜகவில் ஐக்கியமான சரத்குமார் திடீர் கனவுதான் காரணமா? நடிகர் சரத்குமார் தனது சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவில் இணைத்ததற்கு தான் கண்ட கனவே காரணம் என சொல்கிறார். ஆனால் அமைச்சர் பதவி தருவோம் என பாஜக தரப்பில் அளித்த வாக்குறுதியே காரணம் என அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது.
திமுகவில் சரத்குமார் ராஜ்யசபா எம்பி பதவியை வகித்தபோது அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி தர வேண்டுமென்ற நாடார் சமூகத்தினரின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. இதனால் சரத்குமார் எம்பி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அதிமுகவில் இணைந்தார். பிறகு தனிக்கட்சி தொடங்கினார். இப்போது பாஜகவில் புதுச்சேரி கவர்னர் தமிழிசை, முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், முன்னாள் எம்பி சசிகலா புஷ்பா, மாநில நிர்வாகி கரு நாகராஜன் உட்பட ஒரு சிலர்தான் நாடார் சமுதாய விஐபிகளாக உள்ளனர். நட்சத்திர அந்தஸ்து பெற்ற ஒரு விஐபியும் இருந்தால் கட்சியின் ஓட்டு வங்கி பலம் பெறும் என பாஜக கருதுவதாக கட்சி தரப்பில் கூறப்படுகிறது. சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவில் இணைப்பதற்கு பரிசாக சரத்குமாருக்கு மத்திய அமைச்சர் பதவியும் ராஜ்யசபா எம்பி பதவியும் வழங்குவதாக பேச்சுவார்த்தை நடத்தி முடித்துள்ளதாக அக்கட்சி தரப்பிலும் சொல்லப்படுகிறது. பிரதமர் மோடியை ஆதரித்து தமிழகம், ஆந்திரா, கேரளா, கர்நாடக மாநிலங்களில் சரத்குமார் தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவுள்ளார். அவரது மனைவியும் நடிகையுமான ராதிகாவும் பாஜகவுக்காக வரும் லோக்சபா தேர்தலில் தமிழகம் முழுதும் தீவிர பிரச்சாரம் செய்ய ஏற்பாடுகள் நடக்கிறதா. பிரதமர் மோடியின் சென்னை பிரச்சார பொதுக்கூட்டத்தில் சரத்குமாரும் பங்கேற்று பேசுகிறார். விரைவில் கட்சியில் சரத்குமாருக்கு முக்கிய பதவி அளிக்கவும் பாஜக தரப்பில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. பாஜகவுடன் சமத்துவ மக்கள் கட்சி இணையும் விழாவை விருதுநகர் தொகுதியில் நடத்தவும் சரத்குமார் விருப்பம் தெரிவித்துள்ளதாக இரு கட்சிகளும் கூறுகின்றன.
பதவி முடியிற வர சம்பளமே வேண்டாம் சொல்கிறார் பாகிஸ்தான் ஜனாதிபதி. பாகிஸ்தானின் ஜனாதிபதியாக ஆசிப் அலி சர்தாரி ஞாயிறன்று பதவியேற்றார். 68 வயதான சர்தாரி பாகிஸ்தானின் 14வது ஜனாதிபதி. சர்தாரி தனது பதவிக்காலம் முடியும் வரை சம்பளம் வேண்டாம் என தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் ஏற்பட்டுள்ள மோசமான நிதி நெருக்கடி காரணமாக இந்த முடிவை எடுத்துள்ளார். நாட்டின் கருவூலத்திற்கு மேலும் சுமையை ஏற்றுவதை தவிர்க்க அவர் சரியான முடிவை எடுத்துள்ளதாக பாகிஸ்தான் மக்கள் கட்சி கூறியுள்ளது. பாகிஸ்தானின் முன்னாள் ஜனாதிபதி ஆரிஃப் ஆல்வி சம்பளமாக மாதம் 8,46,550 ரூபாயை பெற்றார். இந்த தொகை 2018ஆம் ஆண்டு பார்லிமெண்ட் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. பங்குனி உத்திர திருவிழா சபரிமலை நடை இன்று திறப்பு. பங்குனி மாத பூஜை மற்றும் பங்குனி உத்திர ஆராட்டு விழாவுக்காக சபரிமலை நடை இன்று மாலை திறக்கப்படுகிறது. மேல்சாந்தி மகேஷ் நம்பூதிரி நடை திறந்து தீபம் ஏற்றுவார். அதைத் தொடர்ந்து பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவர். நாளை காலை முதல் பங்குனி மாத பூஜைகள் தொடங்கும். உத்திர திருவிழா 16ஆம் தேதி தொடங்குகிறது. தந்திரி மகேஷ் மோகனரு கொடியேற்ற உள்ளார். மார்ச் 17 முதல் 24 வரை தினமும் உற்சவ பலியும், மார்ச் 20 முதல் 24 வரை யானை மீது சுவாமி எழுந்தருளல் நிகழ்ச்சி நடைபெறும். மார்ச் 25 காலை பம்பையில் ஆராட்டு நடைபெறும். ஆராட்டு பவனி சன்னிதானம் திரும்பியதும் கொடி இறக்கப்பட்டு விழா நிறைவு பெற்று நடை அடைக்கப்படும் என கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
மயான கொள்ளை திருவிழா, அம்மனுக்கு பிரம்மாண்ட படையல். பெரிய காஞ்சிபுரம் பட்டணத்தார் அங்காள பரமேஸ்வரி கோயிலில் மயான கொள்ளை திருவிழா நடக்கிறது. 5ஆம் நாள் விழாவான நேற்றிரவு அம்மனுக்கு கும்பப்படையல் போடப்பட்டது. கும்பப்படையலில் ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன், முட்டை போன்றவற்றை படைத்தனர். பின்னர் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு படையல் சாதம் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. திருவிழாவை முன்னிட்டு கோயிலில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சிலைகளை பக்தர்கள் பார்த்து தரிசித்து சென்றனர்.